இந்த உலகத்தில் வாழுகிற பூமிகளில் மதீனாவை போன்ற ஒரு இடம் யாருக்கும் கிடைக்காத உறவுகளே. மதீனா இந்த உலகின் சுவர்க்க பூமி, ஒட்டுமொத்த மன நிம்மதிகளின் உறைவிடம், ஒட்டுமொத்த மன நிம்மதிகளின் உறைவிடம். இந்த உலகில் என்னுடைய ரப்பு அவன் அனுப்பிய தூதர்களில் உன்னதமானவராக அனுப்பிய எம் தலைவர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கடைசி கால வாழ்க்கைக்காகவும் அவர்களுடைய மரணத்திற்காகவும் மரணத்தின் பின் அவர்களுடைய உடலை அல்லாஹ் பாதுகாப்பதற்காகவும் மறுமை வரைக்கும் அவர்கள் அடக்கம் செய்யப்படுவதற்கு தேர்ந்தெடுத்த ஒரு அற்புதமான பூமி மதீனா நகரத்தினுடைய பூமி. கோடி கோடியாய் செலவழித்து நிம்மதியை தேடி சந்தோஷத்தை தேடி இந்த உலகமெல்லாம் சென்றாலும் மஸ்ஜிதுன் நபவியின் தூணிலே உட்கார்ந்து ஒரு 10 நிமிடம் அல்லாஹுவை தியானிப்பதில் கிடைக்கிற, அல்லாஹுக்காக உட்கார்ந்து இருப்பதில் கிடைக்கிற நிம்மதியும் சந்தோஷமும் இந்த உலகத்தில் எங்கும் கிடைக்காது உறவுகளே, இந்த உலகத்தில் எங்கும் கிடைக்காது. மா பைன பைத்தி வ மிம்பரி ரௌலத்தும் மின் ரியாலில் ஜன்னா. என்னுடைய வீட்டுக்கும் என்னுடைய மிம்பருக்கும் இடைப்பட்ட பகுதி சுவனத்து பூஞ்சோலைகளில் ஒரு பூஞ்சோலை என்று உலகின் சுவனத்தை அறிமுகப்படுத்திய என் தலைவர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாக்குறுதி வாழுகிற பூமி மதீனா நகரத்தினுடைய பூமி. ஏனென்றால் ஒருவேளை இந்த உலகத்தில் கிடைக்கிற ஒரு உன்னதமான மரணம், ஒரு உன்னதமான மௌத்தின் வாய்ப்பு மக்காவிலோ மதீனாவிலோ கிடைக்கிற வாய்ப்பு அன்புக்குரியவர்களே. உமர் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தின் தனிப்பெரும் தலைவர், அவர் அல்லாஹ்விடத்திலே ஒரு பிரார்த்தனை செய்வாராம். அல்லாஹும்ம அர்சுக்னி ஷஹாதத்தன் ஃபீ சபீலிக் வஜ்அல்ஹு ஃபீ பலதி ரசூலிக். யா அல்லாஹ், எனக்கு உன்னுடைய பாதையில் ஷஹீதாகிற பாக்கியம் கிடைக்க வேண்டும், அந்த பாக்கியமும் உன்னுடைய தூதரின் பூமியிலே மதீனமா நகரத்தில் கிடைக்க வேண்டும். என் தலைவர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எவனொருவன் மதீனாவில் வாழ்ந்து மதீனாவில் மரணித்து அந்த மதீனத்து மண்ணிலே இருக்கிற பகீ அல் கர்கத் என்று சொல்கிற அந்த மையவாடியில் அடக்கம் செய்யப்படுவானோ அவனுக்கு நாளை மறுமையில் நான் சாட்சியாளனாக அல்லது ஷஃபாஅத்து செய்பவனாக இருப்பேன் என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த உன்னதமான மரணத்தின் வாய்ப்பை அல்லாஹ் எனக்கோ உங்களுக்கோ எழுதுகிற கடைசி பயணமாக அந்த மக்காவை நோக்கிய உம்ராவின் பயணத்தை, ஹஜ்ஜின் பயணத்தை அமைத்து விட்டால் அன்புக்குரியவர்களே, இந்த அசுத்தத்தை சுமந்து கொண்டு நான் சென்று விடக்கூடாதல்லவா?
இந்த பாவங்களோடு நான் போய்விடக் கூடாதல்லவா? அந்த உணர்வோடு நான் வாழ்ந்துவிடக் கூடாதல்லவா? என் தலைவர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவின் சிறப்பை பற்றி சொல்லுகிற பொழுது சொன்னார்கள், இந்த மதீனா கெட்டவர்களை, பாவம் செய்யக்கூடியவர்களை தனக்குள்ளே வைத்திருக்காது, வெளியேற்றிவிடும் என்று சொன்னார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எவனொருவன் மதீனாவாசிகளுக்கு தீங்கிழைக்கிற நோக்கத்தோடு, அவர்களை நோவினை செய்கிற நோக்கத்தோடு மதீனாவிற்குள் நுழைவானாக இருந்தால், பாவம் செய்கிற நோக்கத்தோடு நுழைவானாக இருந்தால், அவனின் மீது அல்லாஹுடையதும் மலக்குகளுடையதும் முழு மனிதர்களுடைய சாபமும் உண்டாகட்டும் என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அற்புதமான அந்த பூமிக்கு போகிற பொழுது தூய்மையாக போங்கள் அன்புக்குரியவர்களே.